தமிழ் பேசும் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இரண்டு முக்கியமான நூல்கள், ஒன்று திருக்குறள், இரண்டாவது ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி கொன்றை வேந்தன். இது இரண்டுமே நாம் தெரிந்து வைப்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கும் அதை பற்றி, குறிப்பாக குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அது எந்த வயதினராக இருந்தாலும், அப்பாவாக இருந்தாலும், அண்ணனாக இருந்தாலும், தாத்தாவாக இருந்தாலும், அல்லது அதற்கு முன்னோ வயதானவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு, குழந்தைகளுக்கு இதை சொல்லித்தர வேண்டும். முக்கியமாக ஒன்றே ஒன்று, கூடா நட்பு. அது எல்லோருக்கும் பொருந்தும். கூடா நட்பு, எல்லோருமே நட்பை விரும்புகிறார்கள். முகநூல் அப்படித்தான் இயங்குகிறது. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மில்லியன் கணக்கானவர்கள் முகநூலை பயன்படுத்துகின்றனர். அதில் சிலர் நம்மை நட்பு கேட்டு நமக்கு செய்தி அனுப்புகிறார்கள். அங்கிருந்துதான் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாருடன் நாம் நட்பை எடுத்துக்கொள்ள வேண்டும், அவர்களிடம் மூலம் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதில்தான் முக்கியமாக இருக்கிறது. ஏனென்றால் சிலர் மதத்தை பரப்புவதற்காக எடுத்துக்கிறார், இன்னும் சிலர் குற்ற செயல்களை செய்வதற்கு நம்மை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதனால்தான் கூடா நட்பு, நட்பை தெரிந்து கொண்டுதான் அவர்களோடு நட்பை வைத்து கொள்ள வேண்டும். அவருடைய ப்ரொஃபைல் என்று சொல்லக்கூடிய பார்த்தாலே நமக்கு தெரிந்துவிடும் அவருடைய பின்னணி, அவருடைய நண்பர்கள் யார் என்று. உன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன் நண்பர்களை தெரிந்து கொள் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அதுபோல இந்த கூடா நட்பு என்பது நாம் யாருடன் பழகுவது, நட்பை வைத்துக்கொள்வது, வளர்த்து கொள்வது, பழகுவது, பேசுவது, தொடர்ந்து பயணிப்பது என்பதுதான். சிலருடைய கருத்துக்களும் நம்மளுடைய கருத்துக்களும் வேறுபாடாக இருக்கும். ஆனால் அது நமக்கு ஒரு இணக்கமாக இருந்தால் பிரச்சனையே இல்லை, நாம் பாட்டிலே பயணித்து கொண்டே போகலாம். ஆனால் சில தீய செயல்களை நமக்கு செய்வதற்கு தூண்டுவார்கள், அவர்கள் ஒதுங்கிக் கொள்வார்கள்.
பட்டும் படாமல் அவர்கள் நடந்து கொள்வார்கள். அக்கறையோடு ஆதரவோடு அவர்கள் பேச மாட்டார்கள். அதனால்தான் அவர்களை நாம் உஷாராக கவனிக்க வேண்டும். கூடா நட்பு. நட்பு எல்லோருக்கும் தெரியும், ஃப்ரெண்ட்ஷிப், அன்பு நாள் ஏற்படுவது, ஒரு கருத்து ஒருமித்த நிலையில் நாம் உண்டாக்கி கொள்வது நட்பு. முகநக நட்பு நட்பன்று, அகமுக நட்பே நட்பு என்பதுதான். மனதிலிருந்து வரக்கூடிய நட்பு தான் அது நட்பு நிலைத்து நிற்கும். முகத்தை பார்த்து வரக்கூடிய நட்பு அது நட்பு அல்ல. அதனால்தான் இந்த முகநூலை பற்றியும் கூடா நட்பை பற்றியும் பேச வேண்டியுள்ளது. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்பார்கள். நாம் நம்மிடம் பணம் இருக்கும், யாருக்கு அதை கொடுப்பது என்பதுதான் பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்று. அதனுடைய விளக்கம் பலரும் பலவிதமாக சொல்வார்கள். அதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு உதவி செய்ய வேண்டும், யாருக்கு உதவி செய்வதை தவிர்க்க வேண்டும். யாருக்கும் செய்யக்கூடாது என்று சொல்வது தவறு. ஆனால் யாருக்கு செய்ய வேண்டும் என்பதை புரிந்து தெரிந்து செய்வது நல்லது. எனவே கூடா நட்பு என்பது முக்கியமானது. வாழ்க்கையில் அன்றாடம் நாம் பயணிக்கக்கூடியது. நம் பல இடங்களில் பேருந்தில் பயணிக்கிறோம், விமானத்தில் பயணிக்கிறோம், ரயிலில் பயணிக்கிறோம், நடந்து பயணிக்கிறோம். அவர்களுடன் பழகக்கூடிய வாய்ப்பு வருகிறது. அங்கேதான் நமக்கு அங்கே கூடா நட்பு என்ற ஒரு சொல் செயல் நமக்கு வருகிறது. அதை புரிந்து கொண்டு நாம் நடந்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நட்பு சுலபமாக இனிமையாக செல்லும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.